IdEa TaMiL சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.
வணக்கம் மக்களே, welcome to idea Tamil. Finally எல்லா தட்டுமே வந்து நலுங்கு தட்டுமே ஆரத்தி தட்டு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இது எதுக்கு அப்படின்னா, என்னுடைய மருமகனுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி நலுங்கு செய்யணுங்கிறதுக்காண்டி அத்தைமார்கள் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் வந்து செஞ்சது. ரிட்டன் கிஃப்டாக இருக்கட்டும் எல்லாமே நாங்கள் எடுத்தோம். அந்த ரிட்டன் கிஃப்ட்டு செய்கிறதுலேருந்து எல்லாமே வந்து செம சூப்பராக வந்து செஞ்சோம். அவனுடைய நலுங்குக்கு வந்து எல்லா அத்தைமார்களும் மாமா அப்புறம் வந்து என்னுடைய மருமகன் எல்லாரும் சேர்ந்து குட்டீஸ், அதுலேயும் சொல்லணும்னா அவந்திகா எங்கள் வீட்டில் அவளாம் வந்து எல்லா குட்டீஸுமே உட்காந்து எல்லா ஒர்க்குமே நல்லா பண்ணாங்க. எல்லா அத்தைமார்களும் எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்கும் ஒர்க் ப்ரெஷர், வேலைக்கெலாம் போகிற இடம் போகிறதா இருந்தாலுமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து உட்காந்து எல்லாருமே பிரயாசப்பட்டு செஞ்சோம். இது வந்து எங்கள் ஃபேமிலியில் நடக்கிற 4வது தலைமுறையில் முதல் மேரேஜு. எங்கள் தாத்தா பாட்டி, எங்கள் மாமா அத்தை, எங்கள் மைனி அண்ணன் அவங்களுடைய பையனுக்கு நடக்க போகிற ஃபங்க்ஷன். அதனால் நலுங்கு வந்து இப்போ நடக்கிற வந்து ஒரு ட்ரெண்டாக ஓடிக்கிட்டு இருக்கிற டைமு. அதனால் நாங்கள் வித்தியாசமாக பண்ணுவோம்னு சொல்லிட்டு அத்தைமார்கள் எல்லாருமே எல்லோவில் ஒரே மாதிரி கலரில் சாரீ எடுத்து ஒற்றுமையாக இருந்து சின்ன சின்ன இது கூட எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணோமோ அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு விஷயங்களும் நாங்கள் வந்து செஞ்சோம். எங்கள் மருமகனுக்கு செம சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணி செஞ்சோம். எங்கள் லைஃப்பில் எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஒரு லாங் பீரியட் வந்து மேரேஜ் நடக்கிறது. இந்த மாதிரி வந்து லாங்காலாம் எங்கள் ஃபேமிலிக்குள்ளே நடந்ததில்லை. ஒவ்வொன்றையும் நாங்கள் வந்து குட்டி குட்டியாக ரசித்தோம். ஃபைனலி வந்து எல்லாமே ரெடி ஆயிருச்சு. எல்லாம் நேச்சுரல் ஃப்ளார்ஸ் வச்சு ஸ்க்ரீன்லாம் போட்டு அவனுக்கு வந்து சூப்பராக நாங்கள் வந்து ஹல்தி ஃபங்க்ஷன் வந்து ரெடி பண்ணோம். இதெல்லாம் தான் நாங்கள் செஞ்ச 9 ஆரத்தி தட்டு 9 அத்தைமார்கள் வந்து ரெடி பண்ணோம். மாப்பிள்ளை வந்து ஹல்திக்கு முன்னாடி உட்கார வச்சு ஒரு வீடியோ ஷூட் பண்ணது செம சூப்பராக வந்துருந்துச்சு. அவனுக்கு கட் அவுட் வைக்கிறதுலேருந்து அவனுடைய இதெல்லாம் கொண்டு வந்து செம சூப்பர். ஃபேமிலியில் வந்து எல்லாருமே வந்து எல்லோ கலரில் வந்து தீம், அதனால் மேக்ஸிமம் எல்லாருமே எல்லோவில் வந்து வந்திருந்தாங்க. குட்டி சபலமும் எல்லோ. செம சூப்பராக நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணோம். எல்லாருமே வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கும் ஹெல்ப்போடு இருந்தாங்க. நல்லா உட்காந்து என்ஜாய் பண்ண ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன். வாரம் எல்லா வாரமுமே உட்காந்து ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணோம். இந்த ஃபுல்லாகவுமே நல்லா இருந்துச்சு. பத்திரிக்கை முதற்கொண்டு அடித்தோம். நீங்கள் வந்து இந்த நலுங்குல ஃபைனலாக இருக்கிற எல்லாத்தையும் பார்த்து வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.